கிமு முதல் நூற்றாண்டிலே பூமியிலே எதற்காக இயேசு கிறிஸ்து வைக்கப்பட்டிருந்தார் தெரியுமா? அந்த நாட்களிலே காணப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும்படியாக. அதே போல கிபி முதல் நூற்றாண்டிலே பரலோகம் சீஷர்களை வைத்திருந்தது. அதே போலவே இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே இந்த வையகத்தை ஆளுகை செய்யும்படியாக, இந்த வையகத்தை வாழ வைக்கும்படியாக தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஆமென். பாருங்கள், அந்த நாட்களிலே ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு பட்டணத்துக்கு போறார். யார்? ELISHA. அங்க போனா எப்படி இருக்கு? ஊரு நல்ல ஊரு, ஆனா தண்ணி கொடுக்க முடியாது, தண்ணீர் குடிக்க முடியாத அளவுக்கு கெட்டு போயிருக்கிறது. அந்த இடத்துல எப்படி தீர்வு கொடுத்தார் பாருங்கள், ஆச்சரியமா இருக்கிறது. இன்றைய தலைப்பு என்ன தெரியுமா? அந்த ஆயிரம் அவருடைய ஆழங்கள், அந்த ஆழத்தின் ஞானம். அந்த தலைப்பிலே எண்பத்தி ரெண்டாவது தலைப்பு ஆளுகையின் ஆளுமை. ஹல்லேலூயா. Dearly beloved, you are authorized to rule. You are anointed to rule. You have been appointed to what purpose? To solve all the issues you come across all through your life. உங்க வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாகவே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் ராஜாக்கள் உங்களை தேடி வருவார்கள். அருமையானவர்களே, இதைத்தான் பவுலப்போஸ்தலன் ரோமர் ஐந்து பதினேழுல சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா? என்ன சொன்னாரு? எதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார்? ஏதேனிலே நம்முடைய முதல் பெற்றோர் இழந்து போன ஆளுகையை மீட்டு கொடுக்க வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரனாகிய நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார் அல்லவா? ஐயா, அதை அவர் பூரணமாக செய்து விட்டார், பரிபூரணமாக செய்து விட்டார். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து எவ்வளவு சூப்பர் நேச்சுரல் பவர் வைத்திருந்தாரோ அதை போலவே ஆதாமும் ஏவாளும் வைத்திருந்தார்கள். பிசாசானவன் வஞ்சித்துட்டான், திருடிட்டு போயிட்டான். அவன் திருடினதை ரொட்டிப்பாக மீட்டு உனக்கும் எனக்கு தந்து விட்டார். அருமையானவர்களே, இதை அறிந்திருந்தான் பாருங்க. யாரெல்லாம் இதை அறிந்திருந்தார்களோ அத்தனை பேரும் ஆளுகை செய்தனர். They have dominion.
You know why? They had known that they are authorized to rule every situation. வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் அவர்கள் ஆளுகை செய்தனர். அப்படி ELISHA செய்த இரண்டு ஆளுகையை நாம் பத்து நிமிடங்களிலே பார்த்து முடிக்க போகிறோம். ரைட்? பாருங்கள், அங்கே ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரத்தில் அவரிடத்துல ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. என்ன பிரச்சனையை கொண்டு வர்றாங்க? எப்போ எங்கள் ஊர் நல்ல ஊர் தான், ஆனால் குடிக்கிற தண்ணி இல்லை, எல்லாம் பாழாக போச்சுங்கிறாங்க. அந்த பிரச்சனையை எப்படி அவர் ரூல் பண்ணாரு, எப்படி தீர்வு கொடுத்தார் என்பதை நாம் வாசிக்கட்டுமா? ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்று சொல்றாங்க இல்லையா? ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம். இப்போ நான் இருபதாவது வசனத்தை வாசிக்கிறேன். எப்படி ELISHA ஆளுகை செய்தான், எப்படி ELISHA தீர்வு கொடுத்தான், எப்படி பிரச்சனையை தீர்த்து வைத்தான் பாருங்கள். அப்பொழுது ELISHA ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது, இருபத்தி ஓராவது வசனம், அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது நிலப்பாலும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ரெண்டு முக்கியமான பாடம். ஒன்று, உப்பு அள்ளி போட்டான், ரைட்? அது பிரச்சனையை தீர்த்து விட்டது என்று அந்த தண்ணீரை ருசி பார்ப்பதற்கு முன்பதாகவே டிக்ளேர் பண்றான் பாருங்க. அதைத்தான் நான் மீன் பண்றேன். எத்தனை பேர் புரியுதுங்க? நான் திரும்ப சொல்றேன் பாருங்க. தண்ணீருக்குள்ள உப்பை போட்டாச்சு, ஒருவரும் குடிச்சு பார்க்கல. ஆனால் அவன் மனசு ஆளுகை செய்து, எப்பா பிரச்சனை தீர்ந்துட்டு தண்ணீர், அவன் என்ன சொல்லுகிறான்? தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன். அப்போ தண்ணீர் சுவையுள்ளதாக மாறிட்டுங்கிறான். ரெண்டாவது என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் தான் அதை செய்தேங்கிறான். தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதாங்க ஆளுகை. அந்த டொமினியனை தான் முதல் பெற்றோர் ஏதேனில் இழந்தார்கள். அதை மீ நமக்கு தந்து விட்டார். அந்த ஆளுகையை மீட்டு நமக்கு தந்து விட்டாருங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அவனுக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தது தெரியுமா? நான் சொன்னா கர்த்தர் சொல்லுகிறது. பாப்பா பாப்பா அவன் எப்படி ஆளுகை செய்தான் பாருங்கள். இன்னைக்கு என்ன தலைப்பு? ஆளுகையின் ஆளுமை. அப்படி என்றால் என்ன பொருள்? எல்லா பிரச்சனைக்கும் மேலாகவும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அங்கே இதனால் சாவும் வராது நிலப்பாலும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். இருபத்தி இரண்டாவது வசனத்திலே ரெண்டு ராஜாக்கள் இரண்டு இருபத்தி இரண்டிலே ELISHA சொன்ன வார்த்தையின்படியே அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. Amen. நீ சொன்னா கர்த்தர் சொல்றதுப்பா, அதுதான் ஆளுகப்பா. எத்தனை வசனம் வேணும் இதுக்கு ரிலேட்டடா? இயேசு கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து கேட்போமா அல்லது பவுலுடைய வாயிலிருந்து கேட்போமா? ஹalleluya. பாருங்கள், இயேசு கிறிஸ்துவுடைய வாயிலிருந்து கேட்போம். நான் எதனால இந்த வெளிப்பாடு அல்லது இந்த வெளிச்சத்தை தைரியமாக கூறுகிறேன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நான் சீரியஸாக எடுத்துட்டேங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை மறந்து விட்டபடியினால் வேதம் சொல்லுகிறது, நீ வேதத்தை மறந்தாய், நான் உன்னுடைய பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன வேதத்தை வேத வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் சந்ததியார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அருமையானவர்களே, நான் அதை சீரியஸாக எடுத்துட்டேங்க. என்னை பற்றி இயேசு கிறிஸ்து என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பதை நான் தியானித்து மனப்பாடம் செய்து சீரியஸாக எடுத்தேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. நானும் வாழுகிறேன், என்னுடைய பிள்ளைகளும் வாழுகிறார்கள். அருமையானவர்களே, வியாதி இல்லாத வாழ்க்கை, விக்கினம் இல்லாத வாழ்க்கை, வியாகுலம் இல்லாத வாழ்க்கை, விரக்தி இல்லாத வாழ்க்கை, விபத்து இல்லாத வாழ்க்கை. ஏன்? எப்பா வேதத்தை நான் சீரியஸாக எடுத்துட்டேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக ஊழியர்களுடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்படவில்லை, அநேக விசுவாசிகளுடைய பிள்ளைகளும் ரட்சிக்கப்படலை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி சொன்ன பத்து வார்த்தையையும் நான் சீரியஸாக எடுப்பேன் என்று சொல்லுங்க. சீரியஸாக எடுங்க, நீங்களும் வாழுவீர்கள், உங்கள் சந்ததியாரும் வாழுவார்கள். அருமையானவர்களே, ஆகினால்தான் தேவன் சொன்னார், நீ என் வேதத்தை மறந்துட்டேன்னா நான் உன்னை உன் பிள்ளைகளை மறந்துடுவேங்கிறாரு. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. இப்படி தாங்க ஆளுகை செய்கிறது. எப்படி ஆளுகை செய்கிறது? உங்கள் வாழ்விலே குறுக்கிடுகிற அத்தனை பிரச்சனைக்கும் நீங்கள் தீர்வளிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கிற அத்தனை பேருடைய பிரச்சனைக்கும் நீங்கள் தீர்வாக விளங்குவீர்கள். ஆமென். இன் அதர் வேர்ட்ஸ், வேறு வார்த்தையிலே சொல்ல போனால், பவுல் எங்கெல்லாம் சென்றானோ அத்தனை இடத்திலும் அவன் தீர்வாக இருந்தான். அதுதான் ஆளுகை. இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களிலெல்லாம் காணப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதுதான் ஆளுகை. அருமையானவர்களே, இங்கே எதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் ELISHA? அந்த ஊர்ல வாழவே முடியாது, நிலமே பாழா போச்சு. ஏன்னா அந்த கிணற்று தண்ணீர் கெட்டு போன தண்ணீர், கெட்டு போன நபர்களுடைய வாழ்க்கையை ஒரு விடிவெள்ளி நட்சத்திரத்தை போல நீங்கள் வெளிச்சமாக்குவதற்காக தேவன் இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய வாஞ்சையையும் விருப்பத்தையும் தந்திருக்கிறார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, ஊரா விட்டு பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும். அதற்கு வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள்.
ஆமென். நீங்க எதை மற்றவர்களுக்கு கொடுக்கிறீர்களோ அதை திரும்ப பெறுவீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? உங்கள் பிரச்சனை தீரும் வரைக்கும் நீங்க காத்திருக்காதீங்க. இப்பொழுதே தலப்பா கட்டி களத்துல இறங்குங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? இதோ நான் இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. அருமையானவர்களே, இன்னொரு சீக்கிரட்டை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஆளுகை செய்கிறது போல லகுவான வேலை ஒண்ணுமே கிடையாது. அந்த ஊர் மக்கள்லாம் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, ஐயா இந்த ஊர் ரொம்ப நல்ல ஊர்யா, ஆனால் தண்ணி தான் மோசம், ஆகையினால என்னாச்சு, நிலமும் பாழா போச்சு. அந்த ஊரில் வாழ முடியாது, நகரத்தில் வாழ முடியாத அளவுக்கு வருஷக்கணக்காக இருக்கிற பிரச்சனை க்ஷணப்பொழுதிலே தீர்த்து வைத்தான். க்ஷணப்பொழுதிலே மாத்திரமல்ல, எஃபர்ட்லெஸ்ஸாக தீர்த்து வச்சாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சந்திக்கிற நபருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை லகுவாக கொண்டு வர முடியும். அதற்கு தான் நான் அந்த புத்தகத்தை அடிக்கடி உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ் சேஞ்ச். அருமையானவர்களே, ஐயா அந்த தண்ணீரை மாற்றுறதுக்கு என்னங்க எஃபர்ட் போட்டான்? அந்த ஊர்ல உள்ள நிலத்தை நல்ல நிலமாக மாற்றுவதற்கு எவ்வளவு எஃபர்ட் போட்டான்? தலைகீழ நின்று நாற்பது நாள் உபவாசம் பண்ணானா? ஹல்லேலூயா. ஐயா ஆளுகையை நீங்கள் அனுபவித்து செய்வீர்கள். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. இன்னைக்கு தலைப்பு என்ன? ஆளுகையின் ஆளுமை. You all are authorised to rule. இரண்டாவது, இன்னொரு பிரச்சனையை எப்படி ஆளுகை செய்தான் என்று சொல்லி வாசிப்போமா? பாருங்கள், இஸ்ரவேலுடைய சேனையை எதிர்த்து ராஜாக்கள் கூடிக்கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு சேனையை எதிர்த்து இஸ்ரவேலுடைய சேனை புறப்படுகிறது. போகிற இடத்துல தண்ணீர் இல்லாமல் ஏராளமான மிருக ஜீவன்கள் என்னெல்லாம் போயிருக்கும்? ஒட்டகம், குதிரை, கழுதை, யானைகள், ப்ளஸ் ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் சாக போகிறாங்க. ஏன்னா தண்ணீர் இல்லை, பிரச்சனை வந்துட்டு. ரைட்? சத்தியத்தை சரியாக அறிந்த ELISHA ஒதுங்கலைங்க, ஒதுங்கவில்லை. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், if you know the truth rightly, you shall rise to the occasion. ELISHA வை போல எழும்புவீர்கள். இந்த பிரச்சனையை எலிசாட்ட கொண்டு வராங்க. நான் என்னப்பா செய்யறது? அப்படி அவன் கையை விரிக்கலைங்க. <laughs> ரைட்? தண்ணீர் பஞ்சத்தை எப்படி போக்கினான் அல்லது அந்த சூழ்நிலையை எப்படி ஆளுகை செய்தான்? அங்கே ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். The book of Second Kings chapter three verse seventeen. இது மனப்பாட வசனங்க. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்கள் இப்படி ஆளுகை செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். It's effortless. ஐயா, இது எலிசாவும் எந்த எஃபர்ட்டும் போடல, கர்த்தரும் எந்த எஃபர்ட்டும் போடல. அடுத்த வசனம் வாசிக்கிறேன். இது ரெண்டு ராஜாக்கள் மூன்று பதினெட்டு. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். இது மாத்திரமல்ல, உங்கள் சத்ருவாகிய மோவாபியரையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க சொல்றது கர்த்தர் சொல்றதுங்க. சத் தைரியமாக சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். குடிக்க தண்ணீர் இல்லாமல் போர் வீரர்களும் மிருக ஜீவன்களும் அழிய போகுது. ஆளுகை செய்கிற அந்த மனதையுடைய ELISHA என்ன சொல்றான்? எப்பா, உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனையும் கிடையாது, சத்துருக்களையும் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் நான் இரவும் பகலும் தியானிக்கிறேன் பாருங்க. என்னுடைய விசுவாச விண்ணை தொடுகிறது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். அழைக்கிறாங்க ஐயா, பெங்களூர்லேருந்து அழைக்கிறாங்க ஒரு மகள். ஐயா வீடை காலி பண்ண சொல்கிறாங்க ஐயா. ஏமா? ஐயா நான் மூணு மாசமா வீட்டு வாடகை கொடுக்க முடியல. இந்த பிரச்சனையை எலிசாட்ட போனால் என்ன சொல்லியிருப்பானோ அதே தான் நான் சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்? ஏம்மா, பத்து நாளில் நீ வாடகை முழுவதையும் கொடுத்து விடுவது லேசான காரியம். நீ பிரச்சனையை தீர்த்து வைப்பா. மாத்திரமல்ல, என்ன நடக்கும் என்றால் நீ இருக்கிற வீடு உனக்கு சொந்தமாயிரும். பாருங்க, அந்த அம்மா பத்து வருஷம் அந்த வீட்டில் இருக்காங்கங்க. கால் வைக்கிற தேசத்தையே கொடுக்கிற தேவன், நீ கால் வைத்து பத்து ஆண்டுகள் வாழுகிற அந்த வீட்டை உனக்கு சொந்தமாக தரமாட்டாரா? உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி, ஐயா இப்படிலாம் அநியாயம் பண்ணலாமா? எப்ப பாவிகளின் ஆஸ்தி உனக்கு தானே? வசனம் இருக்க. பாவியாகிய பார்வோனுடைய ஆஸ்தி ஆபிரகாமுக்கு எப்படிங்க வந்தது? இன்றைக்கு கண்கள் திறக்கப்படுகிற நாள் அருமையானவர்களே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். எனவே உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் அதற்கு மேலாக நின்று நீங்கள் ஆளுகை செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.